ஹாய் ஹலோ வணக்கம், welcome back SpeedCreate. இந்த வீடியோவில் கூகுள் வந்து ஓப்பன் பண்ணி நமக்கு பிடிச்ச மூவியோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிள் நான் கேஜிஎஃப் அப்படின்னு டைப் பண்ணுறேன். ஸோ Ringtone Download வந்து கீழே வந்துருச்சு. வரலன்னா டைப் பண்ணிக்கோங்க. இல்லை ஃபர்ஸ்ட் எம்ஓபி அப்படின்ட்டு ஒரு வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெருசாக இது பண்ணால் ஜஸ்ட் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணலாம். இதில் நம்ம வந்து என்ன சர்ச் பண்ணமோ அது ரிலேட்டடாக கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படியே எனக்கு வேற ஏதாச்சும் ஒரு மூவி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சர்ச் பண்ணுற ஐக்கான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். ஸோ அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ப்ளே பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நமக்கு கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். இல்லைனா வேற ஏதாச்சும் ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ சர்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து த்ரீ மூவி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். ஸோ ஜஸ்ட் இது ஒரு எக்ஸாம்பிள் தான். நீங்கள் உங்களுக்கு எந்த படம் வேணுமோ அதனுடைய பிஜிஎம் கொடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ கொடுத்துட்டேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிஜிஎம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடாக இப்போ லவ் சாங்ஸ்னா அது ரிலேட்டடாக இருக்க வேற மூவிஸ் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வருது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ப்ளே பண்ணிட்டு பண்ணிடலாம். இப்போ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா அந்த மூவி எவ்வளோ பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் லைக்ஸ் வந்திருக்கு, அதனுடைய டியூரேஷன் எவ்வளோ அப்படின்ட்டு வந்திருக்கு, எப்போ வந்து ஆட் பண்ணாங்கன்னு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா download M P three for ஆண்ட்ராய்டுன்னு இருக்கும். ஸோ அது ஜஸ்ட் நீங்கள் ஒரு கிளிக் பண்ணாலே போதும். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து டவுன்லோட் ஆயிடும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, வேறு எதுவும் பண்ணாதீங்க. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிடுச்சு. ஓப்பன் கொடுத்துட்டா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.